அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் மகுடீஸ்வரன். இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி உண்டா இல்லையா அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி இரண்டாவது இரண்டாவது பார்ட் போடுறோம். இப்போ வந்து என்னென்னா, ஸ்கை லைவ் பிளானட்டோரியம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் எங்கே இருக்கார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் எங்கே இருக்கார், வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் எந்த டயத்தில் எங்கே இருக்காங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த in in the sky dot O R G planetarium அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வெப்சைட்டை யூஸ் பண்ணுறோம். இப்போது சேட் இது வந்து பீசஸ் அப்படிங்கிற இந்த மூணு பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீனத்தை மீனராசியை குறிக்கிறது. சரிங்களா? இப்போது இன்றைக்கி டேட்டில் சனி பகவான் எங்கே இருக்கார்? சேட்டன் அப்படிங்கிற கிரகம் இங்கே இருக்குது. அதாவது இந்த தலைக்கு பாதியில் வந்திருக்கு. போன வீடியோவில் பார்த்த மாதிரி தலைக்கு பாதியில் வந்துருக்கு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதத்தில் இங்கே இருபத்தி நாலு, ஏன்னா சனி பகவான் ரெண்டு வருஷம் உள்ள இருப்பாருங்களா, அப்போ இருபத்தி அஞ்சில் பயிற்சியாக இருக்காருன்னா இருபத்தி மூணில் உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ இருபத்தி மூணு ஏப்ரல் மாதத்தில் செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது சேட்டன் எங்கே இருக்காருன்னா அக்வாரிஸ், அதாவது கும்பத்தில் இருக்கார். இது கேப்ரிக்கு கேப்ரிகார்னஸ் அப்படிங்கிறது மகரம், இந்த அக்வாரிஸுங்கிறது மீனம். இப்போ பாருங்கள், இதை ப்ளே பண்ணிக்காம இது ப்ளே பண்ணால் இங்கே ரொட்டேட் ஆகும். இப்போது இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் எங்கே வந்துடுறாங்க?
கன்னி, இது துலாம், இது விருச்சிகம், இது தனுசு, மகரம், கும்பம். சரிங்களா? தெரியுதா? சேட்டன் இங்கே இருக்கார். இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுறாங்க. எக்ஸ் அக்டோபருக்கு அப்புறம் டிசம்பர் மாதம் செக் பண்ணோம்னா அதே இடத்துல இருக்குது. இப்போ இருபத்தி நாலுக்கு போகும். இருபத்தி நாலு பிப்ரவரி, பிப்ரவரி வந்து இப்போ இந்த கோட்டில் இங்கே இருந்தாங்க, இப்போ இங்கே வந்துட்டாங்க. இப்போ ஒரு நாலு மாதம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பாருங்க இங்கே வந்துட்டாங்க. ஸோ ஜூலைக்கு அப்புறமாவே பாதி தூரத்தில் இருபத்தி நாலாம் மாதத்தில் இங்கே வந்துட்டாங்க. இப்போது டிசம்பருக்கு வருவோம். நவம்பர் போட்டோம்னா ஏரிஸ். இப்போ பாருங்கள் சேட்டன் வக்கரத்தில் இருக்கார், மறுபடியும் உள்ள வந்துருக்கு இல்லைங்களா? இப்போது ஜூலை மாதத்தில் போட்டோம் அப்படின்னா சேட்டன் வந்து இந்த விளிம்புக்கு இந்த பக்கம் வந்துட்டார். அதே வந்து அக்டோபர் மாதம் போட்டோம்னா இந்த விளிம்புக்கு உள்ளே இருக்கார். ஸோ இது வக்கரமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது டிசம்பர் மாதம் போடுறோம். டிசம்பர் இருபத்தி நாலு டாரஸ் ஏரிஸ் பீசஸ் மறுபடியும் வக்கரத்தில் போயிடுறாங்க. இப்போது இருபத்தி அஞ்சு பிப்ரவரி போனோம்னா இந்த வக்கர நிவர்த்தி ஆகி வெளியே வராங்க. பிப்ரவரி எடுத்துகிட்டு மார்ச் போடுறோம். மார்ச்சில் சேட்டன் இங்கே இருக்காங்க, சென்டர் பண்ணிட்டாங்க. இதே வந்து ஏப்ரல் மாதம் போடுறோம். மார்ச் முப்பத்தொன்று தானே ஏப்ரல். இப்போ வந்து எங்கே வந்துடுறாங்க? சேட்டன் மீனத்துக்குள்ளே பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளே வந்துருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம வந்து திருக்கணிதமோ அதுவோ சொல்ல, நம்ம இந்த டைம் ட்ராவல் வச்சு நம்ம இங்கே எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ இருபத்தி அஞ்சில் டிசம்பர் மாதம் பார்ப்போம் எங்கே இருக்காங்கன்னு. ஆம், பார்த்தீங்களா, இங்கே இருக்காங்க. இப்போ இருபத்தி ஆறு, இப்போ தமிழ் பஞ்சாங்கப்படி இருபத்தஞ்சி இருபத்தாறு சனி இது எப்படி அது இருபத்தி அஞ்சு அது பாருங்கள். இது வந்து வாக்கிய பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஆறு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பெயர்ச்சி சனி பகவான் வந்து கும்பத்தில் தான் இருப்பாங்கன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? கும்பராசி சஞ்சரிப்பார். இப்போ வந்து இதே வந்து மார்ச் இருபத்தி ஆறு ஆறாம் தேதி எங்கே இருக்காங்கன்னு செக் பண்ணுறோம். இது டாரஸ், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மீனத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது சேட்டன் எங்கே இருக்காருன்னா சனி பகவானோட நட்சத்திரத்தை அந்த இது வந்து ஒன்றாவது நட்சத்திரம்னா இது ரெண்டாவது நட்சத்திரம் நட்சத்திரமாக வரும். அப்போ வந்து உத்திரட்டாதி வந்து ஒன்றாம் பாதமாக ரெண்டா ஒன்றாவது பாதத்தில் சஞ்சரிச்சுட்டு இருக்கார் மார்ச் மாதத்தில். அப்போ வந்து ஒரு நட்ச அந்த ஃபஸ்ட்டு இந்த இருக்கிற அந்த ஒரு ஒரு அந்த ஒரு நட்சத்திர பாத அளவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இப்போது ஆகஸ்ட் மாதம் போடுறோம் அப்படின்னா இது கடகம், ம் சேட்டன் பார்த்திங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட் போயிடுறாங்க ஆகஸ்ட் மாதத்தில். இதே வந்து டிசம்பர் மாதம் எடுத்தோம் அப்படின்னா வக்கரத்தில் இருக்காங்க. இப்போ இருபத்தி ஏழு ஏப்ரல் பார்த்தோம் அப்படின்னா சேட்டன் மறுபடியும் இங்கே சென்டர் வந்துடுறாங்க. இப்போ அவங்கள மட்டும் வக்கர நிவர்த்தி, வக்கரம் வக்கர நிவர்த்தி இங்கேயே ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருபத்தி எட்டாவது மாதம் பிப்ரவரியில் போட்டோம்னா சேட்டன் இங்கே இருக்காங்க. அப்போது இருபத்தெட்டு டிசம்பர் போடுறோம், சேட்டன் வெளியே போயிடுறாங்க. இது வந்து ஏரிஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேசராசி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேவதி நாலு அஸ்வினி ஒன்று இந்த டயத்தில் இங்கே இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீடியோனால தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம வந்து வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கமாக ஒன்று ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி ஆன்லைனில் நமக்கு தேவையான தகவலை வச்சு இப்போ எந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, வக்கரத்தில் இருக்கா, நிவர் வக்கர நிவர்த்தியில் இருக்கா, எவ்வளோ நாளில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து சேட்டன் கிரகம் வந்து மீன ராசிக்குள்ளே சஞ்சாரம், மீன ராசிக்குள்ளே வந்துட்டாங்க. இது சேட்டன் கிரகம். சரிங்களா? மீன ராசிக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி இந்த வந்து இரநூறு வருஷத்துக்கான சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன ராசி ஒம்பது இருபத்தஞ்சி இது திருக்கணிதம் ஒம்பது ரெண்டு இருபத்தேழு வரைக்கும் இருப்பாங்க. இப்போ ரெண்டு இருபத்தேழுக்கு அப்புறம் மேசத்துக்கு போயிடுறாங்க. சரிங்களா? எங்கே இருக்குன்னு பார்க்க இன்றைக்கி கே இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ண டேட் வந்து இது.
இப்போ வந்து இது இன்னும் டீப்பாக ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி இது இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுதான் வந்து மீனத்தில் ஃபஸ்ட்டு அந்த இது ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு நேராக இருக்குது. இப்படி கிராஸாக இப்படியே ட்ராவல் ஆகி போகிறது. இப்போ வந்து சேட்டங்கிற கிரகம் வந்து இப்படி இங்கே இங்கேருந்து போகிறதுனால இப்போ வந்து இதுக்கு நேராக இந்த க இங்கிட்டும் இங்கிட்டும் ஒரு கோடு போட்டோம்னா சென்டர் பாயிண்ட்டை வந்து அது ஸ்டார்டிங் லைனில் நிற்கும். அப்படின்னா சனி பகவான் மீனத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. இதே போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலையும் நம்ம போடுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நிறைய ஜாதக ஆய்வும் இனிமேல் வர அடுத்தடுத்த பதிவில் போடுவோம். ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களோட ஜாத ஜாதக ஆய்வுக்கும் இந்த இதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். மீதி டீட்டெயில்ஸ் அதில் வந்துடும். நன்றி, வணக்கம்.